இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையம் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும், நடந்து வரும் மோசடிகளுக்கு எதிராக விழிப்புடன் இருக்கவும் வலியுறுத்தியுள்ளது. குறிப்பிட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க, குறிப்பாக ஸ்மார்ட்போன்களில் இருந்து சில பயன்பாடுகளை நீக்க வேண்டும் என்று இந்த தளம் பரிந்துரைத்துள்ளது. இது போன்ற ஆப்களை மீண்டும் நிறுவ வேண்டாம் என்றும் இந்த இணையதளம் பயனர்களை எச்சரித்துள்ளது. சைபர் கிரைம் புகார் இணையதளம் பயனர்கள் தங்கள் தொலைபேசிகளில் ஸ்கிரீன் ஷேரிங் ஆப்களை பதிவிறக்குவதற்கு எதிராக கடுமையாக அறிவுறுத்தியுள்ளது. ஏற்கனவே தங்கள் ஸ்மார்ட்போன்களில் இந்த ஆப்களை வைத்திருப்பவர்கள் அவற்றை உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. இந்த எச்சரிக்கை குறிப்பாக தற்செயலாக அவற்றை நிறுவும் தனிநபர்களை இலக்காக கொண்டது. இந்த ஆப்களை பயன்படுத்துவதன் மூலம் சைபர் குற்றவாளிகள் உங்கள் சாதனத்தை அணுக முடியும். எந்தவொரு பயன்பாட்டையும் நிறுவும்போது பயனர்கள் பல்வேறு அனுமதிகளுக்கான கோரிக்கைகளை எதிர்கொள்கிறார்கள். துரதிர்ஷ்டவசமாக, பல பயனர்கள் இந்த கோரிக்கைகளை கவனிக்காமல் கட்டுப்பாடற்ற அணுகலை வழங்குகிறார்கள். இந்த மேற்பார்வை சைபர் குற்றவாளிகள் உங்கள் செயல்பாடுகளை எளிதாக கண்காணிக்க அனுமதிக்கிறது. குறிப்பாக ஸ்கிரீன் ஷேரிங் ஆப்கள் உங்கள் சாதனத்தின் பிரதிபலிப்பை வழங்க முடியும். அவை குற்றவாளிகளுக்கு அட்கள் மற்றும் பிற முக்கியமான செய்திகளை காண அனுமதிக்கின்றன. இது உங்கள் வங்கிக் கணக்கை காலியாக்குவதற்கான வாய்ப்பை அவர்களுக்கு வழங்குகிறது. எனவே இந்த ஆப்களை பதிவிறக்குவதையும் பயன்படுத்துவதையும் தவிர்ப்பது மிகவும் முக்கியம். கூடுதலாக, அரசாங்கம் தனது சைபர் கிரைம் போர்ட்டலில் மற்றொரு ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் தங்கள் தனியுரிமை அமைப்புகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று பயனர்களை வலியுறுத்தியுள்ளது. இந்த அமைப்புகளை மேம்படுத்துவதன் மூலம் பயனர்கள் தங்கள் தனிப்பட்ட தகவல்களில் பெரும்பாலானவற்றை தனிப்பட்டதாக வைத்திருக்க முடியும் மற்றும் சைபர் குற்றவாளிகளுக்கு ஒரு இலக்காக மாறுவதற்கான அபாயத்தை குறைக்க முடியும்.